Option ட்ரேடிங்ல monthly income பாசிபிலிட்டியான்னு கேட்டிங்கன்னா நான் எஸ்ன்னு தான் சொல்லுவேன். அதை எப்படி வந்து நம்ம பண்ணணும், அது என்ன மெத்தடு நம்ம அதில் யூஸ் பண்ணலாம், ஏன் நம்ம மந்த்லி income வந்து அதில் எதிர்பார்க்கணும், எதனால நம்ம இன்ட்ராடே அப்படிங்கிற ஒரு பார்ட்டாக வந்து நம்ம ஏன் அதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். This is Veda from Hepve Trade Education. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து மந்த்லி income ஆப்ஷன் ட்ரேடிங்ல பண்ணலாமா? ஸோ இப்போ option trading அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா ரெண்டு இருக்கு, ஆப்ஷன் செல்லிங், ஆப்ஷன் பையிங். நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறது ஆப்ஷன் பையிங்கை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஆப்ஷன் பையிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு மீடியமான ஒரு கேபிட்டலை வச்சு ஒரு ட்ரேட் எடுத்து அதில் ஒரு income ஜென்ரேட் பண்ணுறது. ஸோ இப்போ ஆப்ஷன் செல்லிங்னு நம்ம போகும்போது அதுக்கான கேபிட்டல் அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலில் நம்ம கொண்டு வரணும். இப்போ நம்ம ஒரு மினிமம் கேபிட்டலை எடுத்துட்டு வந்து ஒரு மந்த்லி income வந்து ஏன் நம்ம ஏர்ன் பண்ணணும், இந்த ஒரு கொஸ்டின் மார்க் வருது. ஏன்னா நம்மளுடைய இப்போ நம்ம இந்த ஆப்ஷன் பையிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள உள்ள வர்றவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் மக்கள் தான். தங்களுடைய வருமானம் ஒரு பற்றாக்குறையினால ஒரு சைடு இன்கம்மா இதுல ஜென்ரேட் பண்ண முடியாதா, அது வந்து நம்மளுடைய வீட்டு தேவைக்கு அது வந்து யூஸ்ஃபுல் ஆகாதா அப்படிங்கிற முதல்ல அந்த காரணம் தான் முதல்ல இந்த ஆப்ஷன் பையிங் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே உள்ள வராங்க. அதுவும் ஒரு மினிமமான ஒரு கேபிட்டல். ஸோ இது தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த எண்ண ஓட்டம் தப்பு கிடையாது. பட் ஆனா அந்த மினிமம் கேபிட்டல் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டுக்குள்ள நம்ம உள்ள வரும்போது அதை இன்ட்ராடேல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது தான் வந்து தப்பு. அப்போ இன்ட்ராடே அப்படிங்கிற விஷயமே பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணலாம். இப்போ வந்து ட்ரேடர்ஸா நம்ம வந்து ஒரு மூணு கேட்டகரியா நம்ம வந்து பிரிப்போம். அதாவது ஸ்கேல்பர், அது போக இன்ட்ராடேல ஒரு பொசிஷன் எடுத்து க்ளோஸ் பண்றவங்க, மூணாவதா எடுக்கிறது ஸ்விங் trading. இது வந்து நம்ம இன்னைக்கு நம்ம ஒரு பொசிஷன் எடுத்தோம்னா அதை இந்த வீக்லேயோ இல்லை இந்த மந்த்துக்குள்ளேயோ நம்ம வந்து க்ளோஸ் பண்ற ஒரு trading. இப்போ இதுல வந்து ஸ்கேல்பிங்ல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், ஒரு ஹியூஜ் கேபிட்டல் நம்ம கையில இருந்தாதான் அதுல வந்து நம்ம பண்ண முடியும். பட் அதுலேயுமே ரிஸ்க் ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது அதிகம். ரெண்டாவது இன்ட்ராடே. ஸோ இன்ட்ராடேல நீங்க அன்னைக்கு காலையில ஒரு பொசிஷனை எடுத்துட்டு உங்களுக்கு ஈவினிங்குள்ள நீங்க க்ளோஸ் பண்ணணும். பட் அதுக்கும் உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூமெண்டம் இருக்கக்கூடிய மார்க்கெட் ட்ரெண்டிங்கா இருக்கணும். அதுல தான் நம்ம பாயிண்ட்ஸஸை வந்து கேப்சர் பண்ண முடியுமே தவிர்த்து ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள இருந்துச்சுன்னா ஸ்கேல்பிங் தான் வந்து சூட் ஆகும். ஒரு பொசிஷன் எடுத்து ஈவினிங் க்ளோஸ் பண்ற மாதிரி நம்ம அதில் பண்ண முடியாது. பட் இதே நீங்க ஒரு மினிமம் கேபிட்டலை எடுத்துட்டு வந்து உங்க கேபிட்டலை நீங்க க்ரோத்தும் பண்ணலாம், அதில் ப்ராஃபிட்டும் எடுக்கலாம். இதை ஏன் நம்ம இந்த மெத்தடுக்குள்ள நம்ம வரணும் அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து இந்த ஸ்கேல்பர்ஸ் அண்ட் இன்ட்ராடேல ஒரு பொசிஷன் எடுத்து க்ளோஸ் பண்றவங்க எல்லாருமே இந்த இன்ட்ராடே trading அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள மட்டும்தான் அவங்க இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த இன்ட்ராடே அண்ட் ஸ்கேல்பர்ஸ் இந்த ரெண்டு பேருமே அவங்க வந்து ஒரு அசட் கிரியேஷன் ஆல்ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. பட் அதுல வந்து ஒரு ரிஸ்க் அப்படிங்கிற ஒரு லெவலை தனியா அதுவும் எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ரிஸ்க் லெவலுக்குள்ள தான் அவங்க வந்து அந்த ட்ரேடும் எடுப்பாங்க, க்ளோஸும் பண்ணுவாங்க. பட் அவங்களுடைய அசட் அவங்களுக்காக வேலை செய்யும். ஆனா இந்த மினிமம் கேபிட்டல் உள்ள கொண்டு வரவங்க அவங்க எந்த ஒரு அசட் கிரியேட்டிங்கும் பண்றது கிடையாது. மொத்த கேபிட்டலையும் எடுத்துட்டு வந்து கேஷா வச்சு ட்ரேட் பண்ணி கேஷா லாஸ் பண்ணிட்டு போறது தான் அதிகம். ஸோ இப்போ நம்ம வந்து அந்த அசட் கிரியேட்டிங்குள்ள நம்ம போகலை. ஸோ இந்த கேஷா வச்சு ட்ரேட் பண்றவங்க ஏன் அதுல ப்ராஃபிட் பார்க்க முடியாது அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு கொஸ்டின் மார்க்காக கொண்டு வந்துட்டு இது வந்து நம்ம ஒரு மந்த்லி பேஸா நம்ம வந்து எடுத்து பண்ணும்போது அது ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்சன்டேஜ் வருமானத்தை கம்பல்சரி மந்த்லி மந்த்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ ஆப்ஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள போகும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 இயராவது மார்க்கெட்ல இருக்கணும். இது ஒரு மேஜரான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ப்ரீவியஸா மார்க்கெட்டோடைய ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து என்ன லெவலில் வந்திருக்குங்கிறத நம்ம ஒரு பார்வையா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் வந்து நமக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். நீங்க ஒரு சார்ட்டை மட்டும் எடுத்துட்டு நம்ம வந்து அதுல என்ன ஒரு அனலைஸ் பண்ணாலோ இல்லை அதை வச்சு நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸா நம்ம வந்து அதை எடுத்து கிரியேட் பண்ண முடியாது. பட் இதை எல்லாத்தையும் தாண்டி இப்போ வந்து நம்ம அந்த ஒரு ட்ரேடை நம்ம எப்படி எடுக்கிறது, இப்போ வந்து நம்ம ஒரு மந்த் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல ஆப்ஷனுக்கான ஒரு ஸ்கிரிப்ட் வந்து என்னை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியை தான் நான் வந்து சொல்லுவேன். So bank Nifty high volatility இருக்கும். அதுவும் இப்போ வந்து மந்த்லி எக்ஸ்பைரி ஆனதுனால, ஸோ மந்த்லி எக்ஸ்பைரி அப்படிங்கிறது ஒரு விதத்துல வந்து நல்ல விஷயம்தான். அது நிஃப்டியில நல்லாவே ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட் வந்து நிஃப்டி தான். அதாவது ஒரு மந்த்லி income ஜென்ரேட் பண்றதுக்கு ஒரு நல்ல ஸ்கிரிப்ட்னு எடுத்தீங்கன்னா அது நிஃப்டியை வந்து நான் சொல்றது. ஏன்னா நான் பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் அதுதான். இப்போ இதுல வந்து எப்படி நம்ம அதை ஒரு ட்ரேடை எடுத்து ஒரு க்ளோஸ் பண்றது. இப்போ இதுல வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா MRR method அப்படின்னு சொல்லுவோம். இது நம்ம ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும். பட் இதை நான் என்ன அப்படிங்கிறத நான் விளக்குறேன். மந்த்லி ரேஞ்ச் ரிவர்சல் அப்படின்னு ஒரு மெத்தடு. இப்போ வந்து நம்ம நவம்பர் மந்த்து ஒரு ட்ரேடை நம்ம வந்து எடுக்க போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு மந்த்ல வந்து ரெண்டு ஸ்விங் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது மந்தோடைய ஃபர்ஸ்ட்ல வந்து உங்களுக்கு ஒரு அப் ட்ரெண்ட் கிடைச்சதுன்னா செகண்ட் ஹாஃப், அதாவது அந்த மந்தோடைய 15th அப்புறமா ஒரு ரிவர்சல் கிடைக்கும். ஸோ மொத்தத்துல ரெண்டு ட்ரேடுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு மந்த்ல கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி கேப்சர் பண்றது, இதுக்கு தான் இந்த மந்த்லி ரேஞ்ச் ரிவர்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சார்ட்டை வச்சு நம்ம இதுல பேசல. இப்போ ஒரு மந்த் வந்து க்ளோஸ் ஆக போகுது. அதாவது உதாரணத்துக்கு இப்போ நமக்கு வந்து நவம்பர் மந்த் நம்ம ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னா அக்டோபர் மந்த் வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ அக்டோபர் மந்தோடைய லாஸ்ட் trading செஷனுடைய டே கேண்டில், அதாவது அக்டோபர் மந்த் முடிஞ்ச லாஸ்ட் டேவோடைய டே கேண்டில், அது 30ஓ இல்லை 31ஓ, இந்த கேண்டிலோடைய ஹை அண்ட் லோவை வந்து என்ன பண்ணுங்கன்னா மார்க் பண்ணிட்டு அடுத்தடுத்த நாட்கள்ல இது வந்து டே கேண்டில்ல மட்டும்தான் நடக்கணும். அப்பந்தான் நம்ம வந்து என்ட்ரியும் கொடுக்கணும். அந்த ஹைக்கு மேல ஒரு ஃபுல் டே கேண்டில் வந்து க்ளோசிங் நடந்துச்சுன்னா ஃபர்தரா அங்கிருந்து உங்களுக்கு ஆல்ரெடி அந்த ஸ்விங் நமக்கு ஏற்கனவே கிடைச்சிருக்கும் இல்லையா, அது அப் ட்ரெண்டா இருந்தாலும் சரி டவுன் ட்ரெண்டா இருந்தாலும் சரி, அந்த ஸ்விங்ல 50% உங்களுக்கு டார்கெட் வந்து அதில் அச்சீவ்மெண்ட் ஆகும். அதே நேரம் நமக்கு அந்த லோ பாயிண்டை கட் பண்ணி ஒரு ஃபுல் பாடி கேண்டில் வந்து க்ளோசிங் நடந்துச்சுன்னா அங்க இருந்து கீழே ஆல்ரெடி அந்த ஸ்விங்கோடைய 50% வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகும். அதுதான் நமக்கு ஒரு டார்கெட் பாயிண்ட் ஆகும் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ இது மந்த்லி மந்த்லி நீங்க வந்து ஒரு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிரும். ஏன்னா இது வந்து நான் ஒரு 2 இயர்ஸ்க்கு வந்து பேக் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் இந்த மெத்தடே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சது.
இது வந்து நிஃப்டிக்கு மட்டும் இல்லை, ஸோ பேங்க் நிஃப்டிக்கும் சூட் ஆகும், சென்செக்ஸுக்கும் சூட் ஆகும். பட் ஆனால் அதோடைய ரேஞ்ச், அதாவது பேங்க் நிஃப்டியோட ரேஞ்ச் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு லாஸ்ட் டே கேண்டில் வந்து ஒரு 500 பாயிண்ட்ஸஸோ இல்லை அதுக்கு மேலேயோ உங்களுக்கு மூமெண்டம் இருந்துச்சுன்னா அந்த பிரேக் அவுட் நடக்கிறதுக்கான நாட்கள் வந்து அதிகமாகலாம். பட் ஆனால் நிஃப்டியில் அந்த பிரேக் அவுட்டோ இல்லை ஒரு பிரேக் டவுனோ நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிக நாட்கள் எடுத்துக்காது. பட் அதனால இது வந்து நம்ம சூஸ் பண்றோம். பட் இந்த இப்போ நம்ம மொதல் என்ட்ரிக்கு இதை நம்ம சொல்லிட்டோம். ரெண்டாவது என்ட்ரி நமக்கு ஒரு ஹைல போய் ரிவர்சல் ஆகும்போது, அதாவது ஒரு ஹை கிரியேட் பண்ணிட்டு அந்த ஹைல இருந்து திரும்ப ஒரு ரிவர்சல் கேண்டில் ஃபார்ம் ஆகுறது, அந்த ஹை கிரியேட் பண்ண லோவுக்கு கீழே ஃபுல் பாடி கேண்டிலா ஒரு க்ளோசிங் நடந்துச்சுன்னா இங்க உங்களுக்கு எங்க கீழே இருந்து மேலே வந்துச்சோ அதே 50% டார்கெட் வந்து திரும்ப உங்களுக்கு புட் சைடு கிடைக்கும். அதே நேரம் இறங்கிருந்து திரும்ப ஒரு ரிவர்சல் நடந்துச்சுன்னா அதே 50% ரீட்ரேஸ்மெண்ட் கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு மந்த்துக்கு 2 ட்ரேடு மட்டும் எடுத்தா போதும். அதாவது ஒரு ஸ்விங்குக்கு உங்களுக்கு மினிமம் 300லேருந்து 400 பாயிண்ட்ஸஸ் வந்து மினிமம் ப்ராஃபிட் வந்து அதில் கிடைக்கும். ரெண்டு நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்கன்னா ஒரு மந்த்தில் 800 பாயிண்ட்ஸஸ் வந்து ஈஸியாக கேப்சர் பண்ணலாம். ஸோ இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு 1 மந்த்துக்கு நீங்கள் அதில் வந்து ஒரு பேப்பர் ட்ரேடிங்கோ இல்லை ஒரு விர்ச்சுவல் ட்ரேடிங்கோ நீங்கள் வந்து அதில் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம சொல்கிறத அப்படியே நீங்கள் நம்பணுங்கிறது இல்லை, அதை ஒரு டெஸ்ட் எடுத்து பாருங்கள். அதில் உங்களுக்கு ஒரு திருப்தி தெரிஞ்சுதுன்னா நீங்கள் அதை ரியல் ட்ரேடுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the watch.